தேர்தல் காலங்களில் தேர்தல் பிரச்சாரங்களை அவதானிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, உதாரணமா ஒரு ஏரியாவுடைய வேட்பாளர் அந்த ஏரியால தனக்கு வாக்களிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை கிராமங்கள் இருக்கிறாங்க, அந்த கிராமங்கள்ல எத்தனை பேர் தகுதியா இருக்கிறாங்க அப்படின்றத முதலாவது கணக்கிடுறாங்க. உதாரணமா 10 கிராமங்களை கொண்டு தந்த தேர்தல் தொகுதியில 2000 பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா 4000 ஹேண்ட்பில்களை பிரிண்ட் பண்ணிட்டு ஒரு ஒரு வீடா போறாங்க. ஒவ்வொரு வீடுகளா போயிட்டு முன்னாடி தெரிஞ்சவங்களா இருந்தாலும் 10 வருஷத்துக்கு முன்னாடி சந்திச்சு இல்லாம இருந்தாலும் அவங்கள சந்திச்சு ரொம்ப சகோதரர்கள் மாதிரி நெருங்கிய உறவுகள் மாதிரி பேசி பழகுற மாதிரி தனக்கு ஓட்டு போடும்படியும் தான் பெரிய சமூக சேவையான், இதுக்கு பிறகு பெரிய திட்டங்களை வச்சிருக்கிறதாகவும், எங்களை விட்டா உங்களுக்கு வேற ஆள் இல்லை, உங்களை விட்டா எங்களுக்கு வேற ஆள் இல்லை அப்படின்னு பெரிய சகோதரத்துவம் பேசி தன்னையும் தனது கட்சியையும் விளம்பரம் செய்து தேர்தலில் ஓட்டு கேட்டு வெத்துறதுக்கு ட்ரை பண்றாங்க. இதுல இருந்து பிசினஸ்ல நம்ம என்ன படிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நம்மளும் அதே மாதிரி ஒரு ஏரியால ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னா நமக்கு அந்த பிசினஸுக்கு யார் கஸ்டமர்? அந்த ஏரியால 10 கிராமங்கள் இருந்தா 10 கிராமங்களும் நமக்கு கஸ்டமர். 10 கிராமங்கள்ல 2000 பேர் இருந்தா அவங்க 2000 பேரும் நமக்கு கஸ்டமர் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னு சொன்னா அந்த 2000 பேருக்கும் எப்படி இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் மாதிரி எப்படி நம்மளோட ப்ராடக்ட்டை எத்தி வைக்கிறது? ஒன்று வீடு வீடா போகலாம், ஹேண்ட்பில்ஸை கொடுக்கலாம், அல்லது வேற மாதிரி எப்படி சரி 2000 பேருக்கும் அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ள நம்முடைய ப்ராடக்ட்டை பற்றி, நம்முடைய சேவைஸை பற்றி, நம்மளை பற்றி, நம்மளோட பிசினஸை பற்றி எத்தி வைக்கிற முயற்சி செஞ்சோம் அப்படின்னு சொன்னா எப்படி தேர்தல் முடியும் போது இந்த வேட்பாளரை பத்தி அந்த ஊர் மக்களுக்கு தெரிய வருகின்றதோ, எப்படி அவர் பிரபல்யமாகிறாரோ, அதே மாதிரி ஒரு ப்ராடக்டை லான்ச் பண்ணி ஒரு மாத காலத்துக்குள்ள அந்த ஊர் மக்களுக்கு, அந்த பிரதேச மக்களுக்கு நம்மளோட ப்ராடக்ட்டை பற்றி தெரிய வருகிறது. அரசியல்ல எந்த மாதிரியான தேர்தல் பிரச்சாரங்களை பயன்படுத்துறாங்களோ அதே மாதிரி பிசினஸ்ல ஒரு மார்க்கெட்டிங் செய்ய வேண்டியிருக்கிறது நம்மளுடைய பிசினஸை முன்னுக்கு கொண்டு போறது.